ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டு கல்யாணம். கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய பந்தக்கால் விழா தான் இது. இது தங்கச்சி வீட்டில் நடக்குது. இந்த கல்யாணம் யாருக்குன்னு சொல்லிடுறேன். என்னோடய தங்கச்சி பொண்ணுக்கும் அண்ணன் பையனுக்கும், அதாவது என்னோடய அண்ணன் பையனுக்கும் என்னோடய தங்கச்சி பொண்ணுக்கும் கல்யாணம். இப்போ வந்து தங்கச்சி வீட்டில் தான் ஃபஸ்ட்டு பந்தக்கால் நடுறோம். அதுக்குள்ளே ஏற்பாடெலாம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பந்தக்காலில் மஞ்சள்லாம் பூசிட்டு அது மஞ்சள் கொத்து எல்லாமே முதல்ல கட்டிடுவாங்க. மாவிலை கொத்து எல்லாமே கட்டி மஞ்சள் தடவி அதுக்கு குங்குமம் வச்சுட்டு அதை தான் நடுறது. நட்டுட்டு அப்புறம் அன்றைக்கே வந்து நெல் எடுத்து போடுவாங்க. நெல் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அந்த நெல்லை வேக வச்சு தான் வந்து அன்றைக்கி நாம் பொங்கல் வைப்போம். இப்போ நாங்கள் எல்லாருமே அந்த பந்தக்காலுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வச்சுக்கிட்டு இருக்கிறது என்னோடய சின்ன அண்ணன் வைக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எங்களோட உறவுக்காரங்க தான். எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்கோம். வச்சு முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் நெல் எடுத்து போடுற நிகழ்வு நடக்கும். இது என்னோடய தங்கச்சி. இப்போ அடுத்தது அங்கே வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு அண்ணன் கூட ஃபுல்லாக தேங்காய் இருக்குது பாருங்கள். அதை வந்து உடச்சிட்டு எல்லாருக்குமே ஒரு கவரில் தேங்காய், பழம், பூ போட்டு கொடுத்து அனுப்புவாங்க. அது கூட பணமும் வச்சு கொடுத்து அனுப்புவாங்க எல்லாருக்குமே. அது வந்து ஒரு மரியாதை செய்கிற மாதிரி. அதுக்கு தான் அது ஃபுல்லாக தேங்காய் இருக்குது, அதை உடைக்க போகிறாங்க இப்போ. அது ஒருத்தர் உடைக்கும் போதே நெல்லெல்லாம் எடுத்து நம்ம வந்து இதில் போட்டுறணும், பாத்திரத்தில் போடணும். நெல் போடுறது தான் முக்கியம். இதில் நெல் போட்டு அடுப்பில் வேக வச்சு அந்த நெல்லை அரைச்சி அதில் வர அரிசியை வச்சு தான் தாலி கும்பிடுவாங்க. தாலிக்கு சாமி கும்பிடுவாங்க. அதாவது கல்யாணம் பண்ணுற அன்றைக்கி முதல் நாள் நைட்டு கும்பிடுவாங்க. அப்போது அந்த நெல்லை தான் யூஸ் பண்ணுறது. இது வந்து 5 நாளைக்கு முன்னாடி நடக்குது பந்தக்கால். திருமணத்துக்கு 5 நாள் முன்னாடி நடக்கிறது இந்த பந்தக்கால். இப்போ அண்ணன் தான் தேங்காய் உடைக்கிறாங்க. இந்த தேங்காய் ஃபுல்லாக உடைச்சிட்டு எல்லாருக்குமே தேங்காய் மூடி, வெத்தலை பாக்கு, பழம் எல்லாம் வச்சு மரியாதை பண்ணி அனுப்புவாங்க.
பழைய துண்டு இருந்தா தொடச்சு கை கழுவிட்டு இருந்துச்சுன்னா
இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே கிராமத்தில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். டவுனில் வந்து சிம்பிளாக பண்ணிட்டு போயிடுவாங்க. இது இங்கே கிராமத்தில் வந்து நிறைய விமர்சையாக பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், எல்லா தேங்காயும் இப்போ உடைக்கணும். எல்லாருமே ஆளுக்கு ஒன்று உடைப்பாங்க. வந்திருக்கவங்க அத்தனை பேருமே ஆளுக்கு ஒரு தேங்காயாக உடைச்சிருவாங்க.
குங்குமம் போட்டு வைக்கிறது என்ன?
உடச்சிட்டு ஒருத்தர் ஒருத்தராக கூப்பிட்டு உடைக்க சொல்கிறாங்க பாருங்கள். எல்லாருமே உடச்சிட்டு இது பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், உறவு பெண்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. ஊரில் இருக்கவங்கெல்லாம் இப்போ தான் வர்றாங்க.
ஐயோ, அடியில உள்ள இதை தட்டல.
அடுத்தது இப்போ இந்த பாருங்கள், இப்போ நெல் அள்ளி போட போகிறாங்க. இவங்க தான் எங்கள் அண்ணன், பிங்க் கலர் ஷர்ட்டு. இவங்க தான் என்னோடய அண்ணன். இவங்க பையனுக்கு தான் இப்போ என்னோடய தங்கச்சி பொண்ணை கொடுக்க போகிறோம். தாய் மாமனுங்கிற முறையில் அவங்களும் வந்திருக்காங்க.
பந்தக்காலுக்கு எல்லாமே கட்டியாச்சு. மாவிளை கொத்து, மஞ்சள் எல்லாமே கட்டியிருக்குது. பொட்டு பூவெல்லாம் வச்சாச்சு. இந்த நெல்லெல்லாம் எடுத்து போட்ட பிறகு மறுபடியும் வந்து இப்போ அதை வந்து ஒரு குழி வச்சுட்டு அதில் நட்டுருவாங்க. நட்டுட்டு எல்லோரும் வந்தவங்களாம் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ அள்ளி போடுறது என்னோடய அண்ணி. இப்போ பாருங்கள், நானும் போட்டேன்.
ஏன்னா வீடியோ.
எல்லாருமே போடுவாங்க. ஏன்னா வந்திருக்கவங்க எல்லாருமே குறை இல்லாத அளவுக்கு எல்லாருமே போட்டுருவாங்க. அந்த பானை ஃபுல்லாக 3 பானையும் ரொம்பிடும். ரொம்பிட்ட பிறகு தான் எடுத்துகிட்டு போய் அதை நம்ம வேக வைக்கணும். ஒரு திருமணம்னா நம்ம ஏகப்பட்ட சடங்குகள் இருக்குது இப்போதைக்கு. இப்போ வந்து அதெல்லாம் வந்து முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த வழிபாடு, அதுபடி தான் நம்ம செஞ்சுட்ருக்கோம் எல்லாமே.
எங்க கொஞ்சம் காட்டுங்கப்பா.
இதெல்லாமே அந்த காலத்துலேருந்து வர்றது தான். ஒரு பந்தல் கால் நட்டு அதுலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்மளும் செய்கிறோம். இப்போ பாருங்கள், எல்லா நெல்லுமே எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சாச்சு. 3 பானை ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப வச்சுருக்குது. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு வேக வைப்பாங்க. அடுத்தது வந்திருக்க பெண்கள் எல்லாமே நின்றுட்டுருக்காங்க. அடுத்தது சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. டிஃபனும் எடுத்து வச்சாச்சு ஒரு பக்கம்.